அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நான் உங்கள் Syed free advice. எல்லாரும் நல்லா இருக்குன்னு நான் நம்புகிறேன். ஸோ அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்மளுக்கு உலகத்தில் அமிச்சு அஞ்சு வேளை தொழுகை கடமை செஞ்சுருக்கான். ஸோ அந்த அஞ்சு வேளை தொழுகையில் நம்ம பண்ணுற ஒரு ஒரு சிஸ்தாலையும் எவ்வளோ நன்மை இருக்குது நம்ம உடல் ரீதியாக தெரியுமா உங்களுக்கு? ஸோ இந்த காலத்தில், அந்த காலத்தில் ஆயிரத்தி ஐநூறு வருஷத்துக்கு முன்னால் தொழுகை செய்யணும் சொல்லி நம்ம நவீன செல்லம் சொல்லி நம்ம தொழுகணும், இஸ்லாமை நம்ம தெளிவுபடுத்தணும். ஸோ அந்த காலத்துல இந்த காலத்தில் தொழுதுருக்கோம். ஆனால் இந்த காலத்தில் யாரும் அது சரியாக பண்ணுறாங்கன்னு சொல்லி சொல்லலை, சரியான வழியில் செய்கிறாங்கன்னு சொல்ல முடியல. எங்கேயோ ஒரு இடத்துல நம்ம தவறிட்டு இருக்கோம். ஸோ வாழ்க்கையோட கஷ்டம், வீட்டோட கஷ்டம், அங்கே இங்கேன்னு சொல்லி எங்கெங்கேயோ நம்ம மிஸ் பண்ணி தான் இருக்கோம். ஆனால் சில பேர் அந்த கடமைக்கு தான் இருக்காங்க. ஆனால் அந்த கடமையிலையும் நான் பண்ணுற ஒரு ஒரு சிஸ்தாலையும் நம்ம உடலுக்கு தேவையானது எல்லாம் நம்மளுக்கு கூடியே வச்சுருக்காங்க ஒரு ஒரு சிஸ்தால. ஸோ நம்ம எத்தனை சிஸ்தா பண்ண போகிறோம்? அஞ்சு வேளை தொழுகையிலையும் எத்தனை சிஸ்தா பண்ணுறோம்? ஸோ அத்தனை சிஸ்தாலையும் ஒரு நாளுக்கு ஒரு உடலுக்கு என்ன தேவைங்கிறது எல்லாம் கிளியராக இந்த மாதத்துல கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த அஞ்சு வேளை கம்மியாக பண்ணிங்கனாக்கா, கண்டினியூ பண்ணிங்கனாக்கா, ஸோ உங்களுக்கு நன்மை உங்களுக்கு வந்து சேரும். ஸோ இப்போ இருக்கிற சயின்டிஸ்டுங்க அது கண்டுபிடிச்சி தொழில் என்ன நன்மை இருக்குன்னு சொல்லி சொல்கிறாங்க. கேட்போமா?
உலகத்தில் இருக்கிற சயின்டிஸ்ட்லாம் இப்போ எல்லாம் சயின்டிஸ்ட் ரிசர்ச் பண்ணி ஆச்சரியம் பண்ணிக்கிறாங்க. தொழுகையில் இவ்வளோ இவ்வளோ நன்மை இருக்கா இல்லை ஒரு சிஸ்தால பார்க்கலாமா? நம்ம மூளைக்கு போகிற ரத்தம் எவ்வளோ முக்கியம் சொல்லி உங்களுக்கு எல்லாம் தெரியும். நம்ம உடலுக்கு தேவையானது ஆக்சிஜனோ ரத்த ஓட்டமோ எவ்வளோ சீக்கிரம் போகுமோ அது ஆச்சரியம் பண்ணிக்கிறாங்க இவங்க. ரிசர்ச் பண்ணி ரிசர்ச் பண்ணிட்டு ஆச்சரியம் பண்ணி நம்ம இதயத்திலிருந்து போடுற ரத்த ஓட்டமோ நம்மளுக்கு எவ்வளோ மூளைக்கு தேவையான ரத்த ஓட்டம் போடுறது சொல்லி அது இப்போ சயின்டிஸ்ட் ரிசர்ச் பண்ணிக்கிறாங்க. அது நம்ம அந்த ரத்த ஓட்டம் போகாமல் நம்ம எவ்வளோ டிப்ரெஷன் போகிறோம்னு சொல்லி அது நமக்கு தெரியும். தொழுகையில் அவ்வளோ நன்மை வச்சுக்கா அல்ல சிஸ்தால சிஸ்தா பண்ணும்போது டெய்லி பண்ணும்போது அஞ்சு வேளை தொழுகை பண்ணும்போது சிஸ்தால போகும்போது நம்மளோட ஓடுற ரத்தமும் மூளைக்கு போகிற ஆக்சிஜனும் கரெக்ட் லெவலில் போயிருக்கு சொல்லி, ஆக்சிஜன் கரெக்ட் லெவலில் போயிருக்கு, ரத்தோட கரெக்டாக போயிருக்கு சொல்லி, சுவாசம் நல்லா இருக்குன்னு சொல்லி ரிசர்ச்சில் இப்போ அவங்க கண்டுபிடிச்சிங்கிறாங்க. ஸோ நன்மை இருக்குது.
ஸோ இதுலேருந்து உங்களுக்கு என்ன புரிஞ்சிச்சு? தயவு செய்து சொல்கிறேன், உங்கள் புனிதமான நேரத்தில் உங்கள் தூக்கத்தில் கொஞ்சமாவது அர்ப்ப